ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமலநயகரி நாதவிந்து தாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. சுபமஸ்து. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் பராசக்தியினுடைய அனுகிரகம் உண்டாகட்டும். ஒரு கதையோடு ஆரம்பிப்போமா அபூர்வ விஷயத்தை? ஒரு பெரிய ஜமீன்தார், 1000 வேலி நிலம் இருக்கு, பல ரைஸ் மில் இருக்கு, பல தேட்டர் இருக்கு, பல எஸ்டேட் இருக்கு, பல்வேறு மால்ல இருக்கு, பெரிய லெவல்ல இருக்கிறார். அவருடைய வீட்டு வாசப்படியில தர்மம் செய்வதில்லை அப்படின்னு ஒரு போர்டு போட்டு வச்சுட்டார். அந்த ஊருக்கு ஒரு சாது வந்தார். அங்க சாது நடந்து போகும்போது அந்த ஜனங்க சொல்றாங்க, இந்த ஜமீன்தாரண்ட எத்தனையோ லட்சம் பேர் வேலை செய்யறாங்க, நீங்க சாது அங்க போய் என்ன பண்ண போறீங்க? அங்க போர்டை எழுதியிருக்காரு தர்மம் செய்வதில்லைன்னு. அப்படியா அப்படின்னுட்டு அந்த சாது என்ன செய்தார், ஜமீன்தாருடைய அந்த பேலஸுக்கு வந்தார். வந்துட்டு ஜமீன்தாரை பார்க்கிறார். சாது இப்படி பார்க்கும் பொழுது ஜமீன்தார், என்ன பெரியவரே எங்க வந்தீங்க? உன்னிடத்துல தர்மம் பெறுவதற்காக வந்தேன். நான் தான் வெளியே போர்டே போட்டிருக்கனே தர்மம் செய்வதில்லைன்னு. அப்படியா, கடவுள் எல்லாமே உனக்கு கொடுத்திருக்கிறார? கடவுள் எல்லாம் கொடுத்திருக்கிறார், போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்றாரு ஜமீன்தார். அந்த சாது சொல்றார், இரவு படுக்கும்போது என்னை நினைச்சிட்டாவது படம்பா தூங்கும்போது.
சரி, அதுக்கு நான் தாராளமாக உன்னை நினச்சிட்டே படுக்கிறேன். இரவு 8 மணி 9 மணி ஆகுது, படுக்க போகிறாரு. அவர் அந்த நேரத்தில் அந்த சாதுவை நினைக்கிறார். அவரே அப்படியே அவருடைய கை கால் அசையலை, கண் அசையலை, அவருடைய உடம்பு அசையலை, வெளியே என்ன நடக்குதுன்றதை மட்டும் அவருக்கு தெரியுது. அந்த அம்மா வெள்ளி டம்ளரில் குங்குமப்பூ போட்ட பால் எடுத்து வந்தாங்க. இன்னொரு அம்மா தங்க டம்ளரில் அந்த வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் போட்டு பால் எடுத்துன்னு வர்றாங்க, உடம்பு சத்தாக இருக்கிறதுக்கு. வந்து எழுப்புறாங்க. எழுந்திருக்கவே முடியல அவரால், கண்ணை அசைக்க முடியல, கை கால் அசைக்க முடியல. இப்படி அவருக்கு ஒரு என்ன இப்படி ஆயிட்டோமே, இவங்கெல்லாம் எழுப்புறாங்களே அப்படின்னும் பொழுது அவர் போயிட்டாங்க, முடிவு எடுத்துட்டாங்க. அட பாவி, அந்த ஒரு 7-8 ரைஸ் மில் என் பேர்ல எழுதி வைக்கிறேன்டியே, அதுக்குள்ளார போயிட்டியாடா அப்படின்றாங்க இந்த அம்மா. உடனே இந்த அம்மா சொல்றாங்க, அந்த 1000 வேலி நிலத்தை என் பேர்ல எழுதி வைக்கிறேன்னியே, அதுக்குள்ளார போயிட்டியே பாவி அப்படின்றாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பாவின்றாங்களே, நமக்கு எந்த ஒரு குறை இல்லைன்னு சொல்றோமே அப்படின்னு ரொம்ப அவர் வருந்துறார். பிள்ளைங்க எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க, பேரம்பேத்திலாம். வெளியே ஒரே பஞ்சாயத்து தகராறு சண்டை நடக்குது. எனக்கு இந்த இடம் வேணும், இந்த ரைஸ் மில் எனக்கு வேணும், இந்த எஸ்டேட் எனக்கு வேணும்னு ஒரே தகராறு நடக்குது. இவர் இறந்துட்டாருன்ற முடிவே எடுத்துட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் இரவு பகல் கடந்து போயினே இருக்கும் பொழுது அந்த ஜமீன்தார் அந்த சாதுவை மனசார நினைக்கிறார். அப்படி சாது வந்த உடனே கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அவர் பேர்ல தெளிக்கிறார். அப்படி தெளித்த உடனே ஜமீன்தார் உடம்பு ஆரோக்கியமும் எழுந்து உட்கார்ந்துட்டார். முதல்ல ஜமீன்தார் வாசல்ல இருக்கிற அந்த தர்மம் செய்வதில்லைன்ற போர்டை கைட்டி போட்டார். எல்லாருக்கும் வேண்டிய சொத்துக்கள் ஆஸ்தி என்னவோ அதை பண்ணார். அவரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 50 கிராமங்கள்ல பாடசாலையே இல்லாம இருந்தது, குளம் இல்லாம இருந்தது, ஆலயம் இல்லாம இருந்தது, மருத்துவமனை இல்லாம இருந்தது, விவசாயம் பண்றவங்களுக்கு களத்து மேடு இல்லாம இருந்தது. எல்லாம் நல்லபடியா பண்றாரு.
அன்பு தாய்மார்களே, தர்மத்தை எவனொருவன் ரட்சிக்கிறானோ அந்த தர்மம் அவனை வாழ வைக்கும். அந்த தர்மமானது அவனை காப்பாற்றும் வேதம் சொல்கிறது. இப்பொழுது இந்த தீபங்களை பத்தி நிறைய அன்றாட தாய்மார்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பூஜையெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த தீபங்களை பத்தி வரிசையா சொல்றேன். வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவல் பொருளாதாரம், மன நிம்மதி, ஆரோக்கியம், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா செட்டில் ஆகணும், மனசுல தெய்வ சிந்தனை, வீட்டில் தெய்வங்கள் வாசம் செய்யணும், இப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்றோம். அந்த ஒவ்வொரு தீபத்துக்கு உண்டான விஷயத்தையும் அதனுடைய பலனையும் இப்போ சொல்றேன். மண் அகல்ல வீட்டில் ரெண்டு தீபம் இந்தாண்ட அந்தாண்ட ஏற்றி வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பாபங்கள் நிவர்த்தி ஆகிறது. என்ன பாவம் பண்ணணும்? வயசாகுது, இன்னும் கல்யாணம் கார்த்திகை நடலை, இன்னும் பூச்சி போட்டு உண்டாகல, உழைக்கிறாரு உழைக்கிறாரு உழைச்சிக்கிட்டே இருக்கிறார், இன்னும் முழுசா கைக்கு வரல. அப்படின்னா அந்த பாபங்கள் அகலும், மனக்குறை அகலும். அதே மாதிரி கோதுமை மாவுல தீபம், வியாதிகள் அகலும், பயம் அகன்று விடும். மாவிளக்கு தீபம், அந்த மாவிளக்கு தீபம் கிருத்திகானா ஆடி வெள்ளியானா போடுறோம் இல்லை, அந்த மாவிளக்கு தீபம் போடும் பொழுது குலதெய்வம் வந்து வீட்டில் வாசம் செய்யும், மழலை செல்வம் உண்டாகும், நீண்ட நாள் பிரார்த்தனை கைகூடி வரும். அடுத்தபடியா விளக்கெண்ணெய் தீபம், அந்த விளக்கெண்ணெய் அகல வாங்கி தீபம் ஏற்றணும். அந்த விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுது திருஷ்டிகள் அகலும், சத்துரு பயம் அகலும். அதே போல உங்களை துரத்திக்கினே இருக்கு பாருங்க கடன், துன்பம், வியாதி, இது மூன்றும் அகன்று விடும். அடுத்தது தினப்படி பித்தளையில தீபம் ஏத்துறீங்க, பித்தளை தீபம், காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, அதை ஏற்றும் போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், சௌபாகியம் உண்டாகும். அடுத்தது வெள்ளியில தீபம், அதை ஏற்றும் பொழுது தெய்வங்கள் வந்து வீட்டுல வாசம் செய்யும். வீட்டுல மகாலட்சுமி சாநித்தியமா இருப்பாளாம். அந்த அம்மா அரிசி கழுவினே நினைப்பாங்க, இந்த வருஷம் கல்யாணம் முடிக்கணும், பையனுக்கு பெரிய வேலை கிடைக்கணும், நல்லபடியா குலம் தழைக்கணும், ஏதாவது ஒரு பிரார்த்தனை.
அந்த ஒரு எஜமான ஒரு வேலையில் இறங்கியிருக்காரு, லாபகரமாக இருக்கணும். அப்படி அந்த வெள்ளி தீபம் ஏற்றும் பொழுது எத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறுகிறது. அந்த வெள்ளியில தீபம் ஏற்றும் பொழுது சொந்த இல்லம், இருப்பிடம், விவசாயம் செழிப்பு, புதிய கட்டடம் கட்டுற பாக்கியம், பல ஆண்டுகளாக வாடகை வீட்டிலே இருக்கிறனே அம்மா, அந்த சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய பாக்கியம் எல்லாமே இந்த ஆண்டே கைகூடி வரும். சரிம்மா, தீபம் ஏற்றணும்னு சொல்றீங்க, அந்த தீபம் வீட்டிலே ஏற்றலாமா? வீட்டிலே ஏற்றலாம், பூஜை ரூம்ல. அடுத்தபடியாக எலுமிச்சம்பழம் தீபம், நினைத்த வரம் கைகூடி வரும். நதிக்கரையில தீபம் ஏற்றவும் மூவேழு தலைமுறைகள் செய்த பாபங்கள் அகலும், பிதிருதோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். வரிசையா படம் பாட்டியிருக்கிறார். எல்லாம் ஒரு 500 வேடி 1000 வேடி, பெரிய ஃபைனான்சியர், பெரிய ஜமீன்தார் மாதிரி தங்கத்தை கிலோ கணக்கில் வச்சிருந்தார். அவெல்லாம் வரிசையா படம் இருக்கு. ஆனால் அந்த பிதர்களுடைய மனக்குறை இருக்கு, பிதிர்தோஷம். அந்த பிதிர்தோஷம் நதிக்கரையில போய் படித்துறையில போய் தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது மூவேழு தலைமுறை உள்ள பாபங்கள், கஷ்டங்கள், பிதிர்தோஷங்கள் இவை அனைத்தும் அகன்றுவிடும். அதே மாதிரி பூசணிக்காயை இரண்டா வெட்டி பள்ளம் பண்ணி அல்லது பூசணிக்காய் மேலே முக்கோணம் மாதிரி வெள்ளையை எடுத்துட்டு தீபம் போடணும். துரத்தக்கூடிய வறுமை அகலும். வறுமை தானே மனுஷனுக்கு முதல்ல வந்து ஆட்டி படைக்க ஆரம்பிக்குது. அந்த வறுமை அகலும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் அகன்று விடும். ஆலயத்திற்கு சென்று தீபம் போடுறது, அதாவது தெய்வ கடாட்சம் உண்டாகும். அந்த தீபம் போட்டு வந்தா அந்த அம்பாள் உங்க கூடவே வருவாளாம். ஆதிசங்கரருக்கு எப்படி அம்பாள் கூடவே வந்தாலோ அந்த மாதிரி உங்களோட அவ வருவாளாம் மகாலட்சுமி. அதிகாலையில தீபம் ஏத்துற பழக்கம் வீட்டுல ஐஸ்வர்யம் தழைக்கும், வளர்ச்சி பணிகள் நடக்கும். ராகு காலத்துல தீபம் ஏற்றும் பொழுது சுபம் கைகூடி வரும், மனக்கவலை அகன்றுவிடும். அதே போல தாய்மார்களே, கிருத்திகை அன்னைக்கு நட்சத்திரத்துல தீபம் ஏற்றும் பொழுது, இதெல்லாம் ஜென்ரலா வெள்ளி தீபத்திலையும் மண் அகல்லையும் ஏற்றலாம். அந்த கிருத்திகை அன்னைக்கு குத்து விளக்கு கூட தீபம் போடலாம். துரத்தக்கூடிய துன்பங்கள் அகன்றுவிடும். கிருத்திகை சுபம் உடனடியாக கைகூடி வரும். பெரிய வேலைகளை சாதிப்பீர்கள். பௌர்ணமியில தீபம் போடும் பொழுது வீட்டில் குபேர சம்பத்து உண்டாகும். எல்லாமே உங்க யூடியூப்ல பத்தி தனத்தை பத்தி அப்பப்போ பேசுவீங்க.
அந்த பௌர்ணமியில தீபம் ஏற்றும் பொழுது பணக்காரனா இருப்பப்பா. சுபமஸ்து. தனவந்தனாக இருப்பீங்க. நிரந்தர வருமானம் கைகூடி வரும். பின்னோக்கிய வாழ்க்கை என்ற தோஷம் அகன்றுவிடும். பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகள் இப்படிதான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். இந்த எளிய பரிகாரத்தை வீட்டில் செய்யுங்க. சகல க்ஷேமங்களும் உண்டாகும். அன்னையினுடைய பீடம் திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிறது, ராஜராஜேஸ்வரி பீடம். ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வரணும். சுபமஸ்து.